இப்போ இதில் நாங்கள் காண்றது வந்து ரெப்ஸ் ஆயில்னு சொல்லி ஒரு ஒயில் செய்கிற ஒரு தாவரத்தை தான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து கோதுமை. இங்கே பாருங்க, இந்த கோதுமை தோட்டத்தை நாங்கள் இப்போ ஒரு கிராமத்துக்கால நடந்து போகிறோம். இந்த கோதுமை தோட்டம் கூட பெருசாக இருக்குது சுவிட்சர்லாண்டில். மற்றது இந்த பின்னுக்கு இருக்கிற மரங்களும் இந்த மலைகளையும் பாருங்க, எவ்வளோ வடிவான ஒரு கோதுமை தோட்டமாக நல்ல வட்டியாக வளர்ந்துருக்கு. அங்கே வரையும் போகுது. இதில் இருக்கிறது எல்லாம் பெரும்பாலும் ஃபார்மர்ஸ் தான். நல்ல வடிவாக இருக்குது இந்த இடம். அங்கே ரிலாக்ஸாக நடந்து திரிகிறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த கோதுமை தோட்டத்தை பார்க்கவே ஒரு இதாக இருக்குங்க. பாருங்க, நல்ல வடிவான அந்த கோதுமை இந்த தானியம் நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. திருப்பி ஒருக்கா அப்படியே சுற்றி காட்டுறேன். இந்த ஒரு கிராமம். நாங்கள் இப்போ சில சில கிராமங்களில் போய் பார்த்து கிராமிய வாழ்க்கையை பார்க்க இன்ட்ரெஸ்ட் பண்ணினாங்களோ அதால் ஒரு கிராமங்களாக போகிறோம். போகிற நேரத்தில் ஒரு வேளை உங்களுக்கு நான் இந்த காணொலி எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க சுவிஸில் இருக்கிற கிராமங்களை. இந்த தோட்டம் அப்படியே தொடர்ந்து போகுது பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு சொல்லி. இது எத்தனை ஹெக்டர் அண்டு எனக்கு தெரியலை, ஆனால் ஞாபகமான தூரம் வரையும் போகுது. மற்றது இந்த மலையில் நீங்கள் மலையில் பார்க்கக்குள்ள இந்த புகார் மாதிரி தெரியுது, அது என்னன்றது ஒரு கேள்வியாக இருக்கும். இது வந்து சஹாரா தூசின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சஹாரா ஸ்டவ்ப்புன்னு சொல்லி வருஷத்தில் சில சில கால நேரத்தில் சஹாராவிலேருந்து சுவிஸுக்கு மண் வரும். இது பொதுவாக முழு ஐரோப்பாவிலையும் இந்த பிரச்சனை இருக்கும். இந்த கார் வழியை பால்கன் வழியெல்லாம் படிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், அந்த தூசு மாதிரி அப்படி அந்த புகார் மாதிரி தெரியுது. அது வந்து சஹாரா மண், அப்படியே மண்ணாக தூசியாக காற்றுல இருக்கிறதான் உங்களுக்கு அந்த புகாராக தெரிகிறதுக்கு காரணம். ஒரு அதிசயம்தான் என்ன, சஹாராவிலேருந்து மண் சுவிஸுக்கு வருதாண்டு. அது உண்மைதான், உண்மையாக தான் வருது பாருங்க.
இங்கே கிராமிய வாழ்க்கையில் இன்னொரு பயிர் இங்கே வந்து முக்கியத்துவம் சோளம். சோளத்தை பாருங்க, இந்த பக்கத்தில் இருக்கிற சோளம், அதுக்கு போகிற வழியில் நல்ல கதிரை போட்டு ஆட்கள் வந்து இதில் ரிலாக்ஸ் ஆகலாம். இந்த பாதையால் இப்படியே போமா அந்த ஃபார்மர்ஸ்ன்ற வீடும் இருக்குது. இங்கே நிச்சயமாக கீர்ஷ் நிச்சயமாக இவங்கள்ட்டையும் இருக்கும். சேரி பழம் நிச்சயமாக இருக்கும் இவைட்டையும். இன்னும் பழுக்காது, காய்ச்சி தரம் இருக்கும். பாருங்க சோளத்தின் அளவை சின்னனாக இருக்கிறார். ஆனால் இவர் வளர்ந்தாருன்னு சொன்னால் எவ்வளோ தூரம் வளரும்? ரெண்டு மீட்டருக்கு வளரும். என்னடா நல்ல உயரமாக வளருவார். வளர்ந்து நல்லா காய்ச்சிருப்பார். அந்த நேரம் நான் உங்களுக்கு ஒரு அடுத்து வீடியோ போடுறேன். இப்போ தான் இது வச்சிருக்கிறாங்க கண்டா. இது வந்து அப்படியும் ஜூன் ஜூனி ஆகஸ்ட் மாதம் வந்து அப்படியும் பெருசாயிரும் ரெண்டு மாதத்தில். அங்கால மாடுகள் மேய்து ஃபார்மர்ஸ்ன்ற வீடு இருக்குது. பின்னால் ரயில்வே ரேக் இருக்குது, ரெயின் போகுது பாருங்கள். வடிவாக இருக்குல்ல இந்த இடம் பாருங்களேன். இங்கேருந்து பார்க்க ரோட்டு கூட தெரியுது. கிராமம்னு சொன்னால் நல்லா சைலண்டாக இருக்கும், கார்கள் போக்குவரத்து குறைவாக இருக்கும், சுத்தமான காற்றுன்னு சொல்லலாம். ஏன்டா போக்குவரத்து குறைவாக இருக்கிறபடியால், வாகன போக்குவரத்து குறைவாக இருக்கிறபடியால். மற்றது ஊர்லேயும் சரி வெளிநாட்டுகளையும் சரி கிராம வாழ்க்கை வந்து நிச்சயமாக ஒரு வித்தியாசமான ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். பாருங்களேன், நல்லா இருக்குது. இந்த கிராமத்துக்கால ஒரு ரெயின் ஒன்று வருது பாருங்க. அந்த புல்லு வழிக்கால எப்படி தெரிய போகாண்டு. இதில் ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. அந்த பிரிட்ஜுக்கு அடியில் தான் நான் போகிறேன். இந்த அந்த முன்னூறு தெரிகிற பிரிட்ஜ், இந்த பிரிட்ஜ் அடிக்கு தான் போகிறேன். இந்த பிரிட்ஜுக்கு மேலே தான் போக போகுது ரெயின். ஓகே, கிட்ட இருந்த இடம் எக்ஸ்பிரஸ் போல் இருக்குது. எவ்வளோ ஸ்பீடாக போகிறான்னு பாருங்க. அங்கே பார்த்தீங்களா, இது வந்து இன்டர்சிட்டி, இது வேறு இடத்துக்கு போகிற ரயில் எல்லாமே ரயில் ஜெட் அதுக்கு பேர். இப்போ நாங்கள் நடந்து கொஞ்சம் மேலே ஏறி வந்துட்டோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து பாருங்க கீழே எப்படி இருக்காண்டு நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. பச்சை பசேலன்னு இருக்குல்ல, கார் ஒன்று அப்படியே புழுதியை கிளப்பி கொண்டு போகுது பாருங்க. அதை விட இந்த பிரிட்ஜை பாருங்களேன், ஒரு வித்தியாசமான பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் வந்து இந்த தண்ணி ஓட்டத்தில் இருந்து மேலே போட்டுருக்காங்க. நாங்கள் இதை தாண்டி போகிறதுக்கு மாதிரி நல்ல வடிவான பிரிட்ஜ், மர பலகையால் அடித்த பிரிட்ஜ். இது திருத்தி இருக்குது புதுசாக. இது கொஞ்சம் பழுதா போகிற நிலைமையில இருந்தது ஒரு காலம் முதல் வரக்குள்ள நல்லா திருத்தி இருக்கிறாங்க. பாருங்க, நாங்கள் இப்படி கீழே இறங்கியும் போகலாம். பார்த்தீங்களா? இப்படியே இந்த தண்ணி ஓட்டத்தை இன்னி இல்லைன்னா குளுமையாக இருக்குது. இன்றைக்கு இங்கே கொஞ்சம் பொக்கியான நாள் தான் சம்மர் தொடங்கி. இன்னி இல்லைன்னா குளுமையாக இருக்குது. இந்த பிரிட்ஜுக்கே இருக்குது. நல்ல குளுமையான காற்றும் வீசுது. பாருங்க, இப்போ நாங்கள் இருக்கிற இடம் இந்த பேரை நான் அப்படியே அதையும் எடுத்து காட்டுறேன். கெமா இந்த கால்கனன், கால்கனன்னா இந்த இடத்தின் பேர். நல்லா இருக்குன்னு இதில் நல்ல வடிவான ரோஸ் நிற்கிது பாருங்க. இந்த வீட்டில் நல்ல வடிவாக பூத்து நிற்கிது. இதில் நல்ல கத்த கத்தையாக பூத்து நிற்கிது.
Thank you for watching my video.